உங்களை எல்லாரையும் விகே கிச்சன் ஃபேமிலிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலான்ற பார்க்கலாம். வடை போட்ட மோர் குழம்பு. அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு, ரெண்டு பட்டை, சோம்பு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு க்ரிப் பண்ணிக்கணும். க்ரிப் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை நல்லா க்ரிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற வ நம்ம க்ரிப் பண்ணி வச்சுருந்த அந்த வடைக்கு தேவையான பொருட்களை போட்டுட்டு, அதாவது அந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு மூணு மீடியம் சைஸில் இருக்க நல்லா வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கணும். போட்டுட்டு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர நல்லா பெரட்டி எடுத்துக்கணுங்க. நல்லா சூடான எண்ணெயில் இந்த வடைகளை பொரித்து எடுத்துக்கலாம். எத்தனையோ வகை மோர் குழம்பு இருக்குது. வெண்டைக்காய் மோர் குழம்பு, வெள்ளை பூசணி போட்ட மோர் குழம்பு, நிறைய மோர் குழம்பு இருக்குது. ஒரு தடவை இந்த மாதிரி பருப்பு வடை போட்ட மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து காய்கறிகள் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா வடைகளுமே நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. எனக்காவது ஒரு தடவை இந்த மாதிரி செய் சாப்பிட்றப்பயுமே ரொம்ப டேஸ்ட் வந்து எப்பயும் அந்த காய்கறி போட்ட மோர் குழம்பு சாப்பிட்டுட்டு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். அதோடய டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதுவும் அந்த மோர் குழம்புல அந்த மோர் ஊற ஊற அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், நம்ம வடைகள் நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுல்ல, பிரமாதமாக சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு எல்லா வடைகளுமே. இப்போ நம்ம அடுத்த செட்டில் வடைகளுமே நம்ம எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து காய் இல்லாத சமயத்தில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அடுத்த செட் வடைகளுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எப்படி மோர் குழம்பு வைப்பீங்க? வடை வடை போட்டு மோர் குழம்பு வைப்பீங்களா, இல்லை எப்படி நீங்கள் மோர் குழம்பு வைப்பீங்க அப்படின்றது நீங்கள் கட்டாயம் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் எல்லா வடைகளுமே சுட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்து மோர் குழம்புக்கு ப கொஞ்சோண்டு வந்து பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய்ச்சில் ஜீரகம் எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு கடாயில் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, ஜீரகம், ஒரே ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் தேங்காய் சில், அவ்வளோதாங்க. இஞ்சி கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்த பிறகு அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃபுல் பச்சை வாசனையும் போகும். இல்லாட்டி நீங்கள் டக்குன்னு போட்டால் ஒரு மாதிரி ஒரு ரா ஸ்மெல் அடிக்கும். இப்போ எல்லாமே நல்லா பச்சை வாசனை போன பிறகு இதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டுமே இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து மோர் வந்து நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். நல்லா வீட்டில் கெட்டியான தயிர் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த மோரை வந்து இந்த இந்த குழம்போட வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மோர் குழம்பு பொறுத்தளவுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். இது வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. லாஸ்ட்டில் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து போட்டு இறக்கிடலாங்க. சூப்பர் எம்மியான நம்மளுக்கு வந்து மோர் குழம்பு வந்து தயாராகிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருந்த இந்த வடைகளை இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு இந்த மோர் குழம்புக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. நீங்கள் டேரெக்டாக வடையை உள்ளே சேர்த்துட்டிங்கன்னா அந்த வடையை வந்து அந்த மோர் குழம்பு வந்து வடையை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அப்புறம் குழம்பு வந்து ரொம்ப வத்திரும். இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் வடைகளை போடுறப்ப குழம்புமே நல்லாயிருக்கும், ஈர்க்காது. சூப்பரான ஒரு அருமையான மோர் குழம்பு, அது வடை போட்ட மோர் குழம்பு நல்லா எம்மியாக தயாராகிருச்சுங்க. உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.